அமைதிக்கான ஜெபம் யோவான் பதினான்கு இருபத்தேழு சமாதானத்தை உங்களுக்கு விட்டு வைக்கிறேன் என் சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன் உலகம் கொடுக்கிற விதமாக நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக ஒரு பெரிய புயல் கடலில் வந்தபோது கப்பலில் இருந்த மீனவர்கள் மிகவும் பயந்து போயிருந்தார்கள் அலைகள் மிக உயரமாக இருந்தது காற்று மிகவும் பலமாக வீசியது அவர்கள் உயிருக்கு பயந்தார்கள் ஆனால் அந்த கப்பலில் ஒரு அனுபவம் மிக்க கப்பல் தலைவன் இருந்தான் அவன் அமைதியாக இருந்தான் பயப்படாதீர்கள் என்று அவன் சொன்னான் நான் இப்படிப்பட்ட புயலை பலமுறை முறை சந்தித்திருக்கிறேன் நம் கப்பல் பாதுகாப்பானது அவனது அமைதி மற்றவர்களுக்கும் தைரியம் கொடுத்தது அதேபோல வாழ்க்கையின் புயலில் இயேசு நம்மை அமைதிப்படுத்துகிறார் பிரியமான இயேசுவே நீர் எங்கள் இரட்சகர் உமது அன்பு எங்களை சூழ்ந்துள்ளது எங்கள் இதயங்களை தூய்மைப்படுத்துங்கள் எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியுங்கள் எங்கள் வேலைகளில் வெற்றி தாருங்கள் உமது சாந்தியை எங்களுக்கு அழியுங்கள் எங்கள் பயங்களை நீக்குங்கள் எங்கள் நம்பிக்கையை வலுப்படுத்துங்கள் உமது வார்த்தையில் எங்களை வழிநடத்துங்கள் எங்கள் பாவங்களை மன்னித்துருளுங்கள் உமது திரீரத்தத்தால் எங்களை சுத்திகரியுங்கள் எங்கள் மனதில் அமைதி நிலவவைக்கும் உமது பெயரில் சகல ஆசீர்வாதங்களும் பெறட்டும் உமது பரிசுத்த சமூகத்தில் என்னை அழைத்து கொண்டமைக்கு நன்றி இந்த உலகத்தின் கவலைகளும் பயங்களும் என்னை சூழ்ந்து கொள்ளும்போது நீர் என் இருதயத்தில் அமைதியை ஸ்தாபிக்கிறீர் உமது பிரசன்னத்தில் நான் பாதுகாப்பு உணர்கிறேன் என் மனதின் கவலைகளையும் சந்தேகங்களையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன் இயேசுவே என் வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உமது சமாதானம் என்னை நிரப்பட்டும் என் குடும்பத்தில் ஒற்றுமையையும் என் உறவுகளில் அன்பையும் உண்டாக்கும் உமது அமைதி என் மனதில் மட்டுமல்ல என் சுற்றிலும் இருப்பவர்களிடமும் பரவட்டும் உமது பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஆமென் ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே இரக்கமாயிரும் ஆண்டவரே இரக்கமாயிரும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையைக் கேட்டருளும் கிறிஸ்துவே எங்கள் பிரார்த்தனையை நன்றாக கேட்டருளும் பரமண்டலங்களிலே இருக்கிற பிதாவாகிய சருவேசுரா எங்கள் பேரில் இரக்கமாயிரும் உலகத்தை மீட்டு இரட்சித்த சுதனாகிய சருவேசுரா எங்கள் பேரில் இரக்கமாயிரும் பரிசுத்த ஆவியாகிய சருவேசுரா எங்கள் பேரில் இரக்கமாயிரும் அர்ச்சிஷ்ட தம திரித்துவமாயிருக்கிற ஏக சருவேசுரா எங்கள் பேரில் நித்திய பிதாவின் சுதனாகிய கிரீஸ்துவின் திரீருதயமே எங்களை இரட்சித்தருளும் மனுவுரி எடுத்த தேவவார்த்தையானவராகிய கிறிஸ்துவின் திரீருதயமே எங்களை இரட்சித்தருளும் புதிய நித்திய ஏற்பாட்டினுடைய கிறிஸ்துவின் திரீருதயமே எங்களை இரட்சித்தருளும் அவஸ்தைப்பட்ட பொழுது நிலத்தில் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திரிருதயமே எங்களை இரட்சித்தருளும் கசையால் போது ஏராளமாய் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திரிருதயமே எங்களை இரட்சித்தருளும் முள்முடி சூட்டப்பட்ட போது வடிந்தோடிய கிறிஸ்துவின் திரிருதயமே எங்களை இரட்சித்தருளும் சிலுவையில் சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் திரிருதயமே எங்களை இரட்சித்தருளும் எங்கள் மீட்பின் விலையாகிய கிரீஸ்துவின் திரிருதயமே எங்களை இரட்சித்தருளும் பாவமன்னிப்புக்கு இன்றியமையாததான கிறிஸ்துவின் திரையிருதயமே எங்களை இரட்சித்தருளும் திவ்விய நற்கருணையில் பானமாயிருப்பதும் ஆத்துமாக்களை கழுவித் துடைப்பதுமான கிறிஸ்துவின் திரையுதயமே எங்களை இரட்சித்தருளும் இரக்கத்தின் பெருக்கமாகிய கிறிஸ்துவின் திருதயமே எங்களை இரட்சித்தருளும் வசாச்சுகளின் மேல் வெற்றி கொண்ட கிறிஸ்துவின் திரிருதயமே எங்களை இரட்சித்தருளும் வேத சாட்சிகளின் திடமாகிய கிறிஸ்துவின் திரிருதயமே எங்களை இரட்சித்தருளும் ஸ்துதியர்களுடைய பலமான கிறிஸ்துவின் திரிருதயமே எங்களை இரட்சித்தருளும் கன்னியர்களின் பிறப்பிடமாகிய கிறிஸ்துவின் திரையுதயமே எங்களை இரட்சித்தருளும் ஆபத்திலுள்ளவர்களின் சகாயமாகிய கிறிஸ்துவின் திரீருதயமே எங்களை இரட்சித்தருளும் துன்புறுவோரின் துயர் நீக்கும் கிறிஸ்துவின் திரீருதயமே எங்களை இரட்சித்தருளும் அழுகையில் ஆறுதல் அளிக்கும் கிறிஸ்துவின் திரிருதயமே எங்களை இரட்சித்தருளும் மனஸ்தாபப்படுவோரின் நம்பிக்கையான கிறிஸ்துவின் திரீருதயமே எங்களை இரட்சித்தருளும் மரிப்போரின் மனசாந்தியான கிரீஸ்துவின் திரீருதயமே எங்களை இரட்சித்தருளும் இருதயங்களில் அமைதியும் இனிமையுமான கிறிஸ்துவின் திரிருதயமே எங்களை இரட்சித்தருளும் நித்திய சீவியத்தின் வாக்குத்தத்தமான கிறிஸ்துவின் திரீருதயமே எங்களை இரட்சித்தருளும் ஆத்துமாக்களை உத்தரிப்பு ஸ்தலத்திலிருந்து விடுவிக்கும் கிறிஸ்துவின் திரையுதயமே எங்களை இரட்சித்தருளும் எல்லா மகிமைக்கும் மதிப்புக்கும் முற்றிலும் தகுதி வாய்ந்த கிறிஸ்துவின் திரையிறுதயமே எங்களை இரட்சித்தருளும் உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே எங்கள் பாவங்களை போக்கியருளும் சுவாமி உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே எங்கள் பிரார்த்தனையை கேட்டருளும் சுவாமி உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனுடைய செம்மறியே எங்களை தயை பண்ணி இரட்சியும் சுவாமி செபிப்போமாக சர்வவல்லவரும் நித்தியருமான சருவேசுரா உமது ஏககுமாரனை உலக மீட்பராக நியமித்து அவரது இரத்தத்தால் பாவப்பரிகாரம் பெற திருவுளமானீரே எங்களது மீட்பின் விளை பொருளாகிய அந்த திரு இருதயத்தை வணங்கி ஆராதித்து அதன் வல்லமையால் இவ்வுலக வாழ்வின் தீமைகளிலிருந்து பாதுகாக்கப்படவும் பரலோகத்தில் நித்திய சம்பாவனையைப் பெற்று மகிழவும் அருள் புரியுமாறு மன்றாடுகின்றோம் இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவரான இயேசுநாதருடைய திருமுகத்தை வார்த்து எங்களுக்கு தந்தருளும் ஆமென் என் தேவனே உம்மை விசுவசிக்கிறேன் உம்மை ஆராதிக்கிறேன் உம்மை நம்புகிறேன் உம்மை நேச்சிக்கிறேன் உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை அராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேச்சிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன் ஓ திரித்துவமே பிதாவே சுதனே இஸ்பிரீத்து சாந்துவே உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன் உள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிரிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்மத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை துரோகம் அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் சேசுவின் திரையிருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேருபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன் ஆமின் இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக உம்முடைய இராட்சியம் வருக உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும் எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் எங்களை சோதனையில் விழவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே அர்ச்சிஷ்ட மரியாயே சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும் ஆமென் அருள் நிறைந்த மரியே வாழ்க கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே உம்முடைய திருவையிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே மரியாயை சர்வேசுரனுடைய மாதாவே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமென் பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமென் ஓ என் இயேசுவே எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும் எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும் உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும் ஆமென் இறைவன் உங்களை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக ஆமென் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்